ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா August twenty eight and twenty nine எடுத்தது. டுவெண்ட்டி எயிட் ஆஃப்டர்நூன் மேலே தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பாப்பா வந்து பர்த்டேக்கு வாங்கின டென்ட்லேருந்து வெளியிலேயே வரதில்லை, அதுக்குள்ளேயே தான் எனி டைம் இருக்கா. வீடே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பா பர்த்டே முடிச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணுற வேலைகள் வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குற மாதிரி இல்லை, அவ்வளோ இதாக இருந்துச்சு. சரி கையோடு எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கையோட மாப்பும் போட்டாச்சு. மாப் போட்டு முடிச்சுட்டு தம்பி வந்து விளையாண்டுருந்தான். சரி இந்த வாக்கர் வந்து நான் கொஞ்சமாக நடந்து பழகு அப்படின்னு சொல்லி வாக்கர்லாம் எடுத்து மாட்டிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் அழுக்கு எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு அவங்களோட டைம் ஆனதாக அவங்கள ரெண்டு பேர்த்தையும் குளிச்சுட்டு தூங்க வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டு க்ளீனிங் ஒர்க் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். பூஜை பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வெள்ளி பாத்திரங்களும் நான் வந்து க்ளீன் பண்ணாமல் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். பூஜை பொருட்கள் நான் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். வெள்ளி பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதில்லை அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுட்டேன். சரி கையோட அதையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். பூஜை பொருட்கள் லைட்டாக தான் இருக்குது, என்ன பிஸ் பிஸ் மட்டும் தான் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. சரி எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் வந்து பீதாம்பரி பவுடர் தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே நான் வந்து அதில் தான் க்ளீன் பண்ணுவேன். வேறு எதுவுமே இந்த புளியோ இல்லை லெமன் தக்காளி எல்லாம் இது பண்ணுவாங்க, அதெல்லாம் எதுவுமே போடுறதில்ல. வெறும் பீதாம்பரி பவுடர் மட்டும் போட்டு நல்லா அமுத்தி தேய்ச்சி க்ளீன் பண்ண அப்படின்னா அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் அமுத்தி தேய்க்கிறப்பவே உங்களுக்கு வந்து தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த கலர் டம்ளாவில் வந்து பிஃபோர் இருந்த கலருக்கும் ஆஃப்டர் இருக்கிற கலருக்கும் வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள் எவ்வளோ புதுசு மாதிரி ஆயிடுச்சு பார்க்கறதுக்கு. சரி இதே மாதிரி நம்ம எல்லா பொருட்களையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணுற வேலையை வந்து நான் பார்த்துட்ருக்கேன். அவங்க எந்திரிக்கிற கூட நம்ம இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். கற்பூரம் ஏற்றுற எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கறி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி அதையும் நல்லா அமுத்தி தேய்ச்சி கல க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் காமிக்கிற பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். பார்க்குறப்பவே நல்லா அமுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா போயிடும். பட் நம்ம வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடிக்கடிக்கு நீ க்ளீன் பண்ணுறப்ப சீக்கிரமாக அந்த கறி வந்து போயிடும். ரொம்ப நாளாக ரொம்ப மாதங்களாக நம்ம க்ளீன் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த கலர் வந்து போகவே போகாது, அப்படியே பிடிச்சிக்கும். ஃபைனலாக நான் எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் அந்த தண்ணியெல்லாம் வடிட்டுன்னு சொல்லி நான் வெளியில் வெயில் படுற மாதிரி எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வச்சுட்டு நானும் போய் ஒரு நல்ல தூக்க தூங்கி எந்திரிச்சிட்டு வந்து பார்த்தேன். தண்ணி எல்லாமே கொஞ்சம் நல்லா வடிஞ்சிருந்துச்சு. சரி இருந்தாலும் ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சிட்டு கவர் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி பாத்திரங்களுக்கு மட்டும் நான் வந்து துணியை போட்டு தொடச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மற்ற ஜா பூஜை ஜாமான்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பூஜை பண் ரூமில் வச்சு பூஜை பண்ணுறது தான், அதுக்கெல்லாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு மட்டும் கவர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பாவும் எந்திரிச்சு வந்தனா அவ்வளோ ஏதோ விளையாண்டுருந்தா, அது இதுன்னு கொஷின்ஸ் வேறு கேட்டுட்டு இருந்தா. அவகிட்ட ஊ ஊ அப்படிங்கிற பதில் தவிர வேறு எதுவுமே நான் சொல்லலை இப்போதைக்கு. இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு கவர் போட்டோம் அப்படின்னா அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறாது அப்படின்னு சொல்லி கடையில் சொன்னாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி பண்ணி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க கடையில் வச்சிருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். நம்ம வந்து ஒரு யூஸ் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா அந்த கலர் வந்து மாறுறதுக்கு ஆரம்பிக்குது. அந்த மாறுறது வந்து நமக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா குட்டீஸ்க்கு வந்து அத்தை வந்து கொடுக்க சொல்லுவாங்க, வெளியிலேயே கொடு, சாப்பாடுலாம் ஊட்டி விடு, ஸ்நாக்ஸ் எல்லாம் இதுலேயே கொடு அப்படிம்பாங்க. எனக்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லி நான் வந்து கொடுக்கறதே இல்லை, விட்டுட்டேன். நார்மல் பிளேட்லேயே நான் கொடுத்துக்குவேன் பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்குமே வந்து தனித்தனியாக கவர் வந்து போட்டுட்டு இருந்தேன். பாப்பா இதில் வந்து யாரோடதுமா, இது என்ன பண்ணுறீங்க, அது எதுக்கு இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வளர்ந்தனால அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அவங்க கிட்ட பதில் சொல்கிறக்கே நமக்கு வந்து தனியாக ஒரு தெம்பு வேணும் போல், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் கூட இல்லைங்க, எல்லாத்துக்குமே நான் வந்து கவர் பண்ணிட்டேன். ஒவ்வொரு இதுக்குமே கவர் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய கவர்க்குள்ளே போட்டு ஃபோல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபோன் ஓடிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு சீரியலோ இல்லை காமெடியோ வந்து ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே வேலை செய்கிறப்ப நமக்கு அந்த வேலை செய்கிறோட சலுப்பு வந்து சுத்தமாக தெரியாது. அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது வேலை செய்கிறப்ப ஃபோன் பார்த்துட்டே பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நம்ம சேனல் பெருசாக யாரும் கமெண்ட் பண்ணது இல்லை, ஏன் எதுக்குங்கிறது எனக்கு தெரியாது. பட் பாசிட்டிவாக இருந்தாலும் ஓகே, நெகட்டிவாக இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முயற்சி செய்கிறோம், நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம வந்து எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் அதை வந்து பாசிட்டிவாக இருந்தால் நம்ம எடுத்துப்போம், நெகட்டிவாக இருந்தால் இக்னோர் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். என்னோட மைண்ட் கெப்பாசிட்டி அதுதான். இந்த மாதிரி கடைசியாக ஃபோல்ட் பண்ணியாச்சு. ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ எல்லாமே எடுத்து தனியாக ஒரு டஸ்ட்பினில் போட்டு வச்சுருப்பேன். மொத்தமாக கவர் பண்ணி கொண்டு போய் கீழே கொடுத்துருவேன். சரி ஃபுல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலாக க்ளீன் பண்ணியும் முடிச்சிட்டேன். ஏன்னா தம்பி பர்த்டேக்கு சாமி கும்பிட்றதுக்கு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தான். அதனால் பூஜை ரூம் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வைக்கிறோம். ஏதாவது சூடுக்கு இது வச்சிடணுங்கிற ஒரு பயம் வேறு இருக்கும். சரி எனக்கு இருக்கிறதுலே பிடிக்காத வேலை இந்த ட்ரெஸ் மடிக்கிறதாங்க. சரி அதை மடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி வந்து மடிச்சிட்டு இருந்தேன். தம்பி அம்மா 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 அப்படின்னு கூப்பிட்டே இருந்தான். அவங்ககிட்டயும் பேசிகிட்டே வந்து நான் ட்ரெஸ் மடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். யாராவது வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்கன்னா தான் நான் வந்து இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே செய்வேன் எப்போவுமே. அதே மாதிரி தான் அந்த அன்னைக்கு வந்து அத்தை மாமா ஊர்லேருந்து வராங்க. அதுக்கப்புறம் தம்பியோட பர்த்டேக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். குட்டீஸோட ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க அதிகமாகிட்டே தாங்க இருக்குது. சரி எல்லாத்தையுமே மடிச்சு வைப்போமே அப்படின்னு சொல்லி மடிச்சு வச்சுட்டு இருந்தேன்.
பாப்பா தம்பி அழுகிறத பார்த்துட்டு விளையாட்டு ஜாமான் மேலே கொண்டு வந்து விளையாட்டு எல்லாமே காமிச்சிட்டு இருந்தா. அது எதுவுமே அவன் கண்டுக்கல. நீ என்னத்தையோ பண்ணு நான் என்னத்தையோ பண்ணுறேன்னு கொண்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவகிட்ட இருக்க டாய்ஸ் வாங்கி இவன் தட்டுறக்க ஆரம்பிச்சிட்டான். இவனோட அட்டலி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. நான் ட்ரெஸ் மடிச்சு வைக்க அவன் எடுத்து கீழே போட அப்படிதான் பண்ணிட்டு இருந்தான். சரி போடா நீ என்னமோ பண்ண, என்னால் முடிஞ்சது நான் மடிச்சு வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மடிச்சு வச்சுட்டு இருந்தேன் எல்லாமே. இந்த கட்டில் உள்ளே போட்டதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் மூணு டைம் துவச்சி கொண்டு வந்து இதில் போட்டு அதுக்கப்புறம் தான் மடிக்கிற வேலையை வந்து ஆரம்பிக்கிறோம். பாருங்கள், ஒவ்வொன்றா இழுக்கிறதுக்கு பார்க்குறேன், நான் இழுக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். ஃபுல்லாக மடித்து வச்சுட்டு என்னோட சுடிதார் வந்து ரெண்டு ரெண்டு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. சரி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். தம்பி தூக்கிட்டு போய்ப்பேன், பாப்பா வந்து நடந்தே வந்துடுவா. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரலன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் போயிருந்தோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப கீழே இருக்கும். அந்த மெயின் ரோட்டுக்கு போனால் போனால் ரொம்ப வந்து மேடு ஏறுற மாதிரி இருக்கும். எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பார்த்து தான் தூக்கிட்டு போயிட்டு வருவேன். போயிட்டு வந்துட்டு நைட் டின்னருக்கு சேமியா தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி சோள சேமியா. அத்தை மாமா ஊர்லேருந்து வராங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் மட்டும் தான் போய் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. சரி நாங்களும் வரோம், எங்களுக்கும் வீட்டில் போர் அடிக்கிறது, அதாவது நைட் டின்னர் வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கூட சேர்ந்து கிளம்பிட்டோம். அவர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா அந்த அம்மா என்ன வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவள் வந்துட்டா. சரின்னு சொல்லி எடுத்துகிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயாச்சு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. போகிறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைம்லலாம் வந்து நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு மட்டும்தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். மற்றபடி நாங்கள் எங்கேயுமே இந்த டைமில் ட்ராவல் பண்ணது கிடையாது. சரின்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு உள்ளே போனால் அவ்வளோ இதாக இருக்குது. நல்லா மழையும் வேறு பார்த்திங்கன்னா தூர்றக்கு ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்ம் கிட்ட போகிறதுக்கு டிக்கெட் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய பேர் படுத்து தூங்குறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இங்கேயும் படுத்து தூங்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நான் வந்து இப்படிலாம் பார்த்ததே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் இது பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். உள்ளே கரெக்டாக அத்தை மாமா இறங்கின பிளாட்ஃபார்ம் கிட்ட போயிட்டு அவங்கள பார்த்தோன்னே பாப்பா வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டா. ஐ வேணியா தாய் சம்பத் தாத்தா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தா. போயிட்டு அவங்கள பார்த்துட்டு ரிட்டன் வந்து நாங்கள் மேலே ஏறி வந் வெளியில் வந்துட்டோம். அவங்க வந்த ட்ரெயின் இதுதான். வந்து கேப் புக் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரெண்டு பேருமே அத்தை மாமா ரெண்டு அவங்க கிட்ட தான் இருந்தால் எங்கள் கிட்ட வரவே இல்லை. இது நமக்கு ரொம்ப சந்தோஷமே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜாலியாக இருந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா நூடுல்ஸ் கேட்டான்னு சொல்லி அவளுக்கு நூடுல்ஸ் போட்டு கொடுத்துட்டு எல்லாம் டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பண்ணதுக்கு ஒரு சொதப்பல் வந்துருச்சுங்க. கிச்சன் ஃபுல்லாக நீட் பண்ணிட்டு போய் தூங்க போகலான்னு பார்த்தா கடைசியில் வீட்டுக்குள்ளே எலி வந்துருச்சு. அந்த எலியை முடிக்கிறதுக்கு பார்த்தா எங்கே போச்சுன்னே தெரில. சரி எல்லாத்தையும் எடுத்து மேலே மட்டும் வச்சுட்டு போய் படுத்து தூங்கிட்டோம். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல் நான் வந்து வெளியில் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வெளியில் வந்து நின்று பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும் மனசுக்கு.
சரின்னு சொல்லி பார்த்துட்டு நைட்டு மார்னிங் வந்து என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லி நைட்டே முடிவு பண்ணியாச்சு. ஸோ சாம்பார் வச்சுட்டு ஒரு சைடு வந்து பால் காய வச்சுட்டேன். அத்தை வந்து ஜவ்வரிசி சேமியா போட்டு பாலெல்லாம் ஊற்றி பாயாசம் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நான் வந்து பால் வந்து அம்மா எப்போவுமே ஊற்ற மாட்டாங்க, பால் ஊற்றாம தான் பண்ணுவாங்க. ஆனால் அத்தை வந்து பால் ஊற்றி பண்ணியிருந்தாங்க. டே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா பாப் தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டின் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை சுடுறக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் தோசை சுட்டுட்டோம் அப்படின்னா மத்தியானம் குழம்பு ரசம் பொரியல் மட்டும் பண்ணிக்கலாம். குழம்பு இருக்கனால ரசம் பொரியல் பண்ணி சிம்பிளாக முடிச்சுக்கலாம். அத்தை மாமா எதுவுமே வேண்டாம், சிம்பிளாக பண்ணிக்கலாம், நைட்டு ஏதாவது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அளவாக சிம்பிளாக பண்ணிட்டோம். நைட்டு ஹஸ்பண்டோட ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே டின்னர் பன்னீர் பட்டர் மசாலா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் பண்ணுறது அவங்களுக்கு பிடிச்சி போய் கேட்டிருந்தாங்க. இது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இத்தனை பேத்துக்கு என்ன பண்ண போகிறேங்கிற ஒரு பயமும் இருந்துச்சு. ஏன்னா வந்து சரி ஃபஸ்ட்டு காலையில் வேலையை முடிப்போம் அப்படின்னு சொல்லி தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மீதம் இருக்குது, மத்தியானத்துக்கு அப்படியே வச்சு ஓட்டிடுவேன். மத்தியானம் வந்து செஞ்சது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. ரசம் வாழைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன், பட் அதனால் வீடியோவில் கவர் பண்ண முடியல. சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எப்போவுமே போகிற கோயில் தான் சுப்பிரமணிய சுவாமி டெம்பிளுக்கு தான் இன்றைக்கும் நாங்கள் வந்து போயிருந்தோம். போயிட்டு அங்கே நல்லா மனசு திருப்தியோட சாமி கும்பிட்டு நாங்கள் திரும்பி வீட்டுக்கு வரப்போ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போகிறக்காக கேட்டுட்டு வந்திருந்தோம். என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட்டட் வந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட்டோட த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருந்தால் மட்டும்தான் ப்ரீகேஜிக்கு வந்து எடுப்போம், இல்லைன்னா வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம், ப்ளே குரூப்பில் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கே வந்து ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் டுவெண்ட்டி பக்கமாக கேட்டிருந்தாங்க ஸ்கூலில். ஒரு சிக்ஸ் ஃபைவ் மந்த்ஸ்க்காக அவ்வளோ ஃபீஸ் கேட்டிருந்தாங்க. யூனிஃபார்ம் புக் எல்லாமே கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. A B C D one two three தான் சொல்லிக் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அது நம்ம பிள்ளை வீட்லேயே சொல்லுதே, எதுக்கு வேணா ஸ்கூலில் சேர்த்துட்டு நம்ம அடுத்த ஜூன்லேயே சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே இன்றைக்கி போட்டிருக்க புது ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா அத்தை மாமா ஊர்லேருந்து வரப்போ எடுத்துகிட்டு வந்தது தான். அங்கே நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு கேட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஆர்டர் பண்ண கேக் வந்து வந்துருச்சு. இந்த கேக் நான் வந்து எஃப்என்பி அப்படிங்கிற ஆப் மூலியமாக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கேக் வந்து கரெக்டாக டைமுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பலூன்லாம் ஊதறக்க ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊதிட்டு இருக்க, நான் வந்திருப்பேன் அப்படின்னாங்க. லாஸ்ட் டைம் பாப்பா பர்த்டே கூட ஒரு பலூன் கூட அவங்க ஊதறக்கே வரல. கடைசி நான் ஊதிட்டு இருக்கிறப்ப இந்த இது பேப்பர் வேறு பார்த்திங்கன்னா உள்ளே போயிடுச்சு. எல்லாம் எடுத்து போட்டு ஊதிட்டு இருந்தேன். இவ்வளோ பலூனுமே நான் தாங்க ஊதினேன். ஊதி பலூன்லாம் ஊதி வச்சுட்டு லஞ்சும் முடிச்சுட்டு சரி கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தம் பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நாங்கள் வந்து அத்தையும் நானும் ஆளுக்கு அரை பவுன் காயின் வந்து வாங்கியிருந்தோம். சரி தம்பி பர்த்டேக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். சரி போனோம். நாங்கள் வந்து தனிஷ்க்கு போயிருந்தோம். பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அரை பவுனுக்கு தேர்ட்டி தௌசண்ட் சம்திங் சொல்லியிருந்தாங்க.
அவ்வளோ கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ரெண்டாவது ஊரில் கேட்டதுக்கு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் தான் வரும்னு சொன்னாங்க. சரி நம்ம ஊர்லேயும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். திரும்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழை. ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டு செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாமே காய போட்டிருந்தோம். என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டோம் வீட்டுக்கு. நைட்டு டின்னர் வேலையும் நான் வந்து ஈவினிங்கே கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பன்னீர் பட்டர் மசாலா ஒரு சைடு இது ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் வந்து இவ்வளோ பேத்துக்கு வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறேன். இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது. சரி நம்ம பண்ணுறதே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து கடையில் தான் ஆர்டர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பன்னீர் பட்டர் மசாலா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே நம்மளே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொரு ஒர்க்காக வந்து சைட் பை சைட் பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் காலிஃப்ளவர் சில்லிக்காக எல்லாமே மேக்னேட் பண்ணி வச்சுட்டாங்க. பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ஒன்று தாங்க சீக்கிரமாக மூஞ்சுதே. மஷ்ரூம் கிரேவி கூட அந்தளவுக்கு மூயில. பன்னீர் பட்டர் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி ஆயிருச்சு. அந்த அன்னைக்கு கொஞ்சம் தான் மிச்சம் இருந்துச்சு, அதிகமாகலாம் வேஸ்ட் ஆகலை. பண்ணது எல்லாமே கரெக்டாக போயிடுச்சு. அடுத்த நாள் மார்னிங் நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டோம். பன்னீர் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்ற வரைக்குமே. சரின்னு சொல்லிட்டு எல்லா பன்னீர்லாம் வந்து போட்டுட்டு இருந்தேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தலை தூவி இறக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் தம்பியோட பர்த்டேக்கு சூப்பராக டெக்கரேட்டும் பண்ணிட்டோம். நாங்களே வீட்டில் சிம்பிளாக நீட்டாக டெக்கரேட் பண்ணிட்டோம். இந்த டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஆஃபீஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல. சரி ஓகே நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களே வச்சு ஒரு கேக் கட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். பாப்பா வந்து தூக்கத்தில் இருந்தனால பயங்கர அழுக, செம்மையாக அழுதுகிட்டே தான் இருந்தா. அம்மா வந்து ஒவ்வொன்றா நான் வந்து தங்க இப்படி பண்ணுங்க, அழுகக்கூடாது, ஃபோன் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே தான் இருந்தேன். அவள் அப்படியே ஃபோன் பார்த்துட்டே தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தா. தூக்கத்தில் இருந்தனா அவள் வந்து எதையுமே கண்டுக்கல. சரி ஓகே வா பாப்பா இங்கே பாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தராக வரக்க ஆரம்பித்தாங்க. சரி ஓகே வரீங்களா வச்சு கேக் கட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் இன்னொரு கேக் வந்து கட் பண்ண தானே போகிறோம் அப்படின்னு சொல்லி பிளானிங்கில் இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு கேக் மட்டும் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிட்டோம். இந்த கேக் வந்து நான் எஃப்என்பி பேஜில் தான் ஆர்டர் பண்ண ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மேல் வீட்டு அங்கிள் மட்டும் கூப்பிட்டுருந்தோம். வேறு யாரையுமே எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறனால இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மேல் வீட்டு அங்கிள் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், அந்த ஆன்ட்டி அங்கிள் மட்டும் தான் தெரியும். வேறு யார்கிட்டையுமே நாங்கள் பெருசாக பேசினது இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் கூப்பிட்டு ஒரு கேக் மட்டும் கட் பண்ணி தம்பிக்கு ஊட்டிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் ஊட்டிட்டு இருந்தோம். பாப்பா அது கூட சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வாங்க தங்கம் அப்படின்னு சொல்லி கெஞ்சி தான் அவட்ட ஊட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அத்தை மாமாவுக்கு எல்லாத்துக்குமே கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். குட்டீஸ் எல்லாமே வந்தாங்க கீழே விளையான்ட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து ஒரு பொண்ணு மட்டும் தான் எனக்கு நல்லா தெரியும். அந்த பொண்ணுகிட்ட சொன்னால் அவ அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்துட்டா.
அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எந்த குட்டீஸுமே இல்லாமல் எப்படி கேக் கட் பண்ணுறது அப்படின்னு மாதிரி ஒரு ஃபீல் பண்ணோம். மாமாவும் சரி அத்தையும் சரி ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் எப்போவுமே பாப்பாவுக்கு தான் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் தம்பிக்கு. ஏன்னா பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆகிட்டாங்க. வீட்டுக்கு ஃபஸ்ட்டு மகாலட்சுமி வந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கேருந்து குட்டீஸ்க்கு எல்லாமே கேக்கெல்லாம் கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்டு இருந்தாங்க. தம்பியை நிற்க வைக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து ஒரு சைடு அழுதுட்டு இருந்தா. நைட் டின்னருக்கு சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் வாங்கிட்டோம், வாங்கி வீட்டில் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து அத்தனை பேர்த்துக்கு நம்மளால சப்பாத்தியெல்லாம் சுட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். சைடில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கோ காலிஃப்ளவர் சில்லி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. நைட் வந்து சூப்பராக டின்னர் வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேக் வந்து கட் பண்ணுறதுக்காக வந்து இது பண்ணிட்டோம். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ரசமிலா கேக் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்லேருந்து அவங்க ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை வந்து பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டுமே. எனக்கு ரசமலாய் வேணும்னு சொல்லி நான் கேட்டு வாங்கினது இந்த கேக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்களோட பேஜ் வேணால் நான் டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபைனலாக ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு கேக் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ இவ்வளோ தான். நம்ம வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். கீப்.